இங்கேருந்து பல நடிகர்களை நடிகையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்கா போகிறேன்ட்டு போயிடுறாங்க பார்த்தீங்களா? போனவங்க ஏன் ஒரே வருஷத்துல திரும்பி வந்துடுறாங்க? ஏன்னா இங்கே அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வந்து அங்கே கிடைக்காது. அவன் அந்த ஆள் வேணால் தொழிலதிபராக இருப்பான், ஆனால் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்காது. அங்கே போனீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுலேருந்து, துணி துவைக்கிறதுலேருந்து, துணி காய போடுறதுலேருந்து, துணியை மடித்து வைக்கிறதுலேருந்து, துணியை அயன் பண்ணுறதுலேருந்து நம்ம தான் செஞ்சாகணும். அதுக்கு ஆள் வராது. அப்படி நீங்கள் ஆள் வைக்கணும்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளங்கள் வந்து சில ஆயிரங்கள்ல இருக்கும். அந்த டாலர்லேயே அவ்வளோ சம்பளம் கொடுத்தா வீட்டு வேலைக்கு ஆள் வைக்க முடியாது. ஒரு $1000னாலே 90,000 ரூபாய். அப்போ அந்த ரேஞ்சுக்கெல்லாம் நீங்கள் சம்பளம் கொடுத்து வீட்டு வேலைக்கு ஆள் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்போ இங்கே வந்து எல்லாத்துக்குமே இப்படி கையை அதாவது இப்படி கையை நீட்டினா ஒருத்தர் ஜூஸ் எடுத்து கொடுப்பாரு, குடிச்சிட்டு இப்படி ஜூஸ் டம்ளரை நீட்டினா ஒருத்தர் வாங்கிட்டு போயிடுவார். அது ஆனால் அங்கே போனீங்கன்னா ஜூஸ் குடிக்கணும்னா நீங்கள் தான் கடையில் போய் ஜூஸை வாங்கி கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும், நீங்களே தான் ஊற்றிக்கணும், நீங்களே தான் குடிக்கணும், அப்புறம் நீங்களே தான் கழுவி வைக்கணும். ஸோ இங்கே இந்தியாவில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மேற்கத்திய நாடுகளில் லக்ஸுரி. ஆனால் மேற்கத்திய நாடுகளில்